கணபதியே நமக. குரு வணக்கம், குரு வாழ்க. உங்கள் ஆம்பூர் ஆஸ்ட்ரோ அசோகன். இப்போ பொதுவாக நம்ம இந்து கலாச்சார முறைப்படி நாம் பயன்படுத்துகிற ஜோதிட ரீதியாக பயன்படுத்துறது வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்லையும் இருபத்தெட்டாவது நட்சத்திரன்றது வந்து ஒன்று இருக்கு. அது வந்து என்னன்னு கேட்டோம்னா அபிஜித் நட்சத்திரம் அப்படின்றது ஒரு நட்சத்திரம் வந்து இருக்கு. இது வந்து பெரும்பாலும் பண்டைய காலத்திலிருந்து இதை பயன்படுத்தக்கூடிய வகையில் இது இல்லாமல் இருந்தாலும் இதை வந்து நம்ம இந்து கலாச்சாரப்படி இதை பயன்படுத்தலைனாலும் அதாவது இஸ்லாமிய இஸ்லாமிய மத பிரகாரம் அவங்க வந்து இந்த டைமை, இந்த நட்சத்திரம் இருக்கிற டைமை வந்து பயன்படுத்துறாங்க. அது வந்து அவங்களுக்கு குரான்ல சொல்லியிருக்கிறாங்களோ இல்லை வேத முறைப்படி அவங்க கட்டுன்னு செய்யறாங்களான்றது வந்து நம்ம இந்து கலாச்சாரத்துல வந்து பயன்படுத்தலை அப்படின்றது தான் ஒரு ஜோதிடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நம்ம ஜோதிட வல்லுநர்கள் வந்து கூறி இருக்கிறது என்னன்னாக்கா, இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படின்றத பார்த்தோம்னாக்கா, அபி என்றால் சிறப்பானவை, ஜித் என்றால் வெற்றி பெறக்கூடியவை, அபிஜித் என்றால் சிறப்பான வெற்றி நடையில் வெற்றி பெறக்கூடிய வகை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இது வந்து உத்திராடம் நாலாம் பாதத்திலையும் திருவோணம் ஒன்னாம் பாதத்துக்கு நடுவில் வந்து இது இருந்து செயல்படுறது. இந்த நட்சத்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் யூஸ் பண்றது ரொம்ப சிறப்பானவை. அதாவது எந்த ஒரு செயல் செய்தாலும், எந்த ஒரு முயற்சி செய்தாலும், எந்த ஒரு வேலைகள் ஈடுபட்டாலும் இந்த நட்சத்திர காலங்களில் பயன்படுத்தினால் எல்லாமே வந்து சிறப்பான வெற்றியை தரக்கூடிய அந்த நட்சத்திரம். இது வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றது வந்து கேட்குறப்ப வந்து இதுக்குன்னு ஒரு தனி ஒரு இதிகாச, அதாவது புராண கதைகளை வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தோம்னாக்கா, நம்ம மகாபாரத போர்ல வந்து குருட்சேத்திர போர்ல இந்த நட்சத்திரத்தை வந்து பயன்படுத்தக்குண்டான வாய்ப்பை வந்து கிருஷ்ண பகவான், பரமாத்மா கிருஷ்ண பகவான் வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கார். ஆனா இதை வந்து என்னன்னாக்கா மகாபாரத குருஷேத்திர மகாபாரத போர்ல வந்து ச சகுனி அவர் வந்து துச்சாதனனை அழைத்து இந்த போரை வந்து தொடங்கறதுக்கு முன்னாடி எந்த நட்சத்திரத்துல வந்து போர் தொடங்கினா சக்சஸ்ஃபுல்லா வெற்றிகரமா பண்ண முடியும் அப்படின்றத நீ கேட்டுட்டு வா அப்படின்றத வந்து சொல்லி அனுப்புறார். இதுல வந்து ஜோதிட வல்லுனாரா திகழக்கூடிய சகாதேவன் அவர்கிட்ட போயிட்டு கேட்கிறப்போ அவர் வந்து கௌரவர்கள் வந்து நமக்கு எதிரியா இருந்தாலும் உண்மையான ஆஹ் அந்த நேரத்தை இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை வந்து குறிச்சு கொடுக்கிறார். மறுநாள் வந்து குறிச்சு கொடுக்கிற டைமுக்குள்ளவே இதை வந்து கிருஷ்ண பகவான் வந்து பாக்குறார். அப்படி பாக்குறப்போ இந்த நட்சத்திரத்துல வந்து இவங்க போர் தொடங்கலாக்கா கௌரவர்கள் வந்து வெற்றி அடைஞ்சிருவாங்க, அப்போ வந்து இதை வந்து நியாயப்படி பண்ண முடியாது அப்படின்றதுக்காக என்ன பண்றாருனாக்கா அந்த நட்சத்திரத்தை எடுத்து தன்னுடைய மயில் இறகில் வந்து மறைத்து வைத்துக் கொள்கிறார். அந்த மயில் இறகில் மறைத்து வைத்துக் கொள்கிறப்போ மறுநாள் போர் தொடங்குறப்போ அந்த நட்சத்திரம் வந்து இருக்காது. ஆனா போர் கண்டினியூஸா தொடங்கும். அந்த மாதிரி டைம்ல வந்து போர் தொடங்குனதுனாலதான் கௌரவர்கள் வந்து இந்த போர்ல தோல்வி அடைஞ்சதும் பாண்டவர்கள் வந்து வெற்றி அடைஞ்சதும் இதனுடைய வரலாறு. இந்த நட்சத்திரத்தை வந்து அப்படியும் வந்து தேவர்கள் வந்து கேட்கறாங்க, இதை வந்து ஏன் இப்படி மறைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல, இது வந்து தர்மமும் ஜெயிக்கணும் நியாயமும் ஜெயிக்கணும்ன்றதுனாலதான் வந்து இந்த நட்சத்திரத்தை என்னோட மயிலிறகில் எடுத்து மறைத்து வைத்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இந்த அப்படி இருந்தும் கூட திருப்பியும் தேவர்கள் வந்து அந்த போரெல்லாம் முடிஞ்சிட்டு பின்னால இந்த நட்சத்திரத்தை வந்து ஏன் வெளி விட வெளி விடல, ஏன் நீங்க அப்படியே வச்சுன்னுக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறப்போ, இல்ல இந்த நட்சத்திரம் வந்து வெளியே விட்டோம்னாக்கா அதாவது தீங்குகளும் தீமைகளும் மனிதர்களிடத்துல வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்கு, அதிகமா பயன்படுத்துவாங்க. அதனால இந்த நட்சத்திரத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும், அதாவது மகர ராசியில திருவோண நட்சத்திரம், அதாவது உத்திராட நட்சத்திரத்திலும் திருவோண நட்சத்திரம் இடையில் வைத்து ஒரு ஒரு முக்கால் மணி நேரம் இல்ல அரை மணி நேரத்துக்கு மட்டும் இந்த நட்சத்திரம் வந்து பயன்பாட்டில் வைக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அது எந்த டைம்னு பார்த்தோம்னா மதியம் நண்பகல் வந்து பதினொன்னே முக்காவிலிருந்து பன்னெண்டரை மணிக்குள். பெரும்பாலும் வந்து இந்த டைமை வந்து யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க, யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னு கேட்டா இந்து கலாச்சார முறைப்படி காலையில் டைம் தான் வந்து பயன்படுத்துவாங்க. அதே சமயத்துல சாயந்திர டைம்ல தான் வந்து இந்த நல்ல நேரமெல்லாம் வந்து பயன்படுத்துவாங்க. எந்த நட்சத்திரம் நல்ல சுப நட்சத்திரங்களை வந்து பார்த்து பயன்படுத்துவாங்க. ஆனா இந்த அபிஜித் நட்சத்திரத்தை வந்து பயன்படுத்த அளவுக்கு யாரும் மதிய டைம்ல வந்து யூஸ் பண்ணாததுனால இந்த நட்சத்திரம் வந்து எந்த டைமுக்கு பயன்படுத்தணும், எதுக்காக பயன்படுத்தணும் அப்படின்றத வந்து எல்லாம் தெளிய வச்சு அதனாலதான் வந்து இதை இந்த டைமுக்கு வந்து வச்சிருக்க. அதனால வந்து நீங்க வந்து தேவர்கள் எல்லாம் வந்து திருப்ப மன்றாடி கேட்ட பின்னாலதான் அந்த டைமை வந்து ஃபிக்ஸ் பண்ணி அந்த நட்சத்திரம் வந்து பயன்படுத்துற மாதிரி யூஸ் பண்றதுக்கு கொடுத்தாரு. ஆனா இது வந்து பெரும்பாலும் நம்ம இந்து, அதாவது ஜோதிட முறையா வந்து இந்து கலாச்சாரத்துல இதை வந்து அந்த டைம் வந்து யாரும் யூஸ் பண்ணதில்லை. இதை தெரிஞ்சவங்க ஜோதிட வல்லுநர்கள், ஜோதிட ஆசிரியர்கள் இவங்கெல்லாம் வந்து சொல்றப்போ பார்த்தோம்னாக்கா இதை தெரிஞ்சுதான் மற்றவங்கெல்லாம் வந்து இந்த டைம் யூஸ் பண்றாங்க. இந்த டைம்ல யூஸ் பண்றதுக்கு எதுக்காகனாக்கா, ஆஹ் இப்போ வந்து பதவி ஏற்பு விழா, அதாவது ஒரு சிறப்பான ஒரு நன்மை தரக்கூடிய விழாக்கள், ஆஹ் அதாவது திருமணம் சார்ந்த ஆஹ் விழாக்கள், இது மாதிரிலாம் வந்து அந்த டைம்ல வந்து யூஸ் பண்றதுக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ இது மாதிரி சொல்லிட்ட பின்னால இந்த நட்சத்திரத்துல வந்து ஆஹ் பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு சிறப்பான முறையில ஆஹ் ஜோதிட வல்லுநர்கள்லாம் வந்து சொல்லியிருக்கிறாங்கனால இதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல வந்து உத்திராட நட்சத்திரம் விநாயக பெருமான், அதாவது கணபதி இது. அடுத்தது வந்து திருவோணத்த நட்சத்திரம் வந்து பெருமாள், அதாவது கிருஷ்ண பகவான். இத கிருஷ்ண பகவான் விநாயகர் பெருமானையும் கணபதியையும் கிருஷ்ண பெருமானையும் வழிபாடு செஞ்சுட்டு இந்த நட்சத்திர டைம்ல நம்ம எந்த ஒரு வேலை செய்தாலும் சிறப்பான முறையில் நல்ல வெற்றி அடையும், நல்ல சக்சஸ்ஃபுல்லா வந்து பண்ணி முடிக்கலாம் அப்படின்றத வந்து நம்ம ஜோதிட வல்லுநர்கள் வந்து இதை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த நட்சத்திரத்துல தான் வந்து பண்ணணும், பண்ணக்கூடாது அப்படின்றத வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு அடுத்து இருபத்தெட்டாவது நட்சத்திரத்தை வந்து செயல்பாட்டுல கொண்டு வந்திருக்காருனாக்கா இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கணும் வந்து மற்றவங்கெல்லாம் வந்து அதை யூஸ் பண்ணாங்கன்னா தான் அந்த மதிய வேலையில் இருக்கின்ற அந்த நட்சத்திரனுடைய சிறப்புகளை வந்து எல்லாருமே ஆஹ் எல்லாருமே தெரிஞ்சுக்கின்னு இதை சிறப்படைய செய்வாங்க. அப்போ நம்ம இந்து கலாச்சாரத்துக்கும் இஸ்லாமிய கலாச்சாரத்துக்கும் அதில் உள்ள நேரங்கள் பார்த்தோம்னாக்கா அனுபவபூர்வமா வந்து பெரும்பாலும் இஸ்லாமிய சமுதாய மக்கள் வந்து பயன்படுத்துறாங்கன்னாக்கா அவங்களுடைய செயல்பாட்டுல எல்லாமே வந்து சக்சஸ்ஃபுல்லா அடைஞ்சுன்னு வருது. ஆனா நம்ம இந்து கலாச்சார சமுதாய மக்கள் வந்து பண்றது வந்து சூரிய சூரிய உதயாதி நாழிகை அப்படின்ற வச்சுதான் நம்மளுடைய செயல்பாடுகள், அதாவது முகூர்த்த நாள் அப்படின்றத வந்து குறிச்சு நல்ல டைம், சுக்கிர ஓரை, புதன் ஓரை, ஆஹ் அப்புறம் வந்து ஆஹ் குரு ஓரை, இதை மாதிரி சுப ஓரைகளை வச்சுதான் நம்ம வந்து பயன்படுத்துறோம். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காலையிலும் வருது, மதியம் வருது, சாயந்தரமும் வருது. அந்த மாதிரி வந்தாலும் கூட இதுல வந்து அவங்கெல்லாம் எந்த தோஷத்தையும் வந்து பார்க்கறதில்ல. அதாவது ராகு காலம், யமகண்டம், ஆஹ் அப்புறம் வந்து குளிகை காலம், அப்புறம் வந்து நவமி, அஷ்டமி, ஆஹ் அப்புறம் வந்து செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை அப்படின்றதெல்லாம் வந்து பார்க்கறதே கிடையாது. ஆனா நம்ம இதுல வந்து இதெல்லாம் இந்த நாள்ல வந்து சேஞ்ச் பண்ணாக்கா இந்த நட்சத்திரம் அடிப்படையில வந்து சுப நட்சத்திர செஞ்சாதான் நம்மளுடைய செயல்பாடெல்லாம் சக்சஸ்ஃபுல்லா முடியுது அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலும் இதை தான் யூஸ் பண்றாங்க. ஆனா வெளியில வந்து இருந்து பார்த்தோம்னாதான் நம்ம அபிஜித் நட்சத்திரத்தினுடைய பயன்பாடுகள் எவ்வளவு எவ்வளவுக்கு எவ்வளவு சிறப்பானவை அப்படின்றத வந்து தெரிஞ்சிட்டு அதன் அடிப்படையில வந்து பயன்படுத்தணும்னாக்கா நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். அப்படி வந்து கிடைக்கலன்னா கூட இதே மாதிரி இந்த அபிஜித் நட்சத்திரத்துல வந்து பிறந்தவர்கள் அவருடைய செயல்பாடுகள் வந்து கவனிச்சு பார்த்திருக்கணும். அவங்களுடைய கவனிச்சு பார்த்திருந்தாலும் எதிலையுமே வந்து அவங்க பயப்படுறதே கிடையாது. தைரியமா வந்து எல்லாத்தையும் சால்வ் பண்ணுவாங்க. தைரியமா எல்லாத்தையுமே வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணி முடிப்பாங்க. அப்படியே தோல்விகள் வந்தது வந்து ஏற்பட்டாலும் கூட அதை பத்தி கலங்கவே மாட்டாங்க, அதை பத்தி நினைக்கவும் மாட்டாங்க. அதனாலதான் இந்த நட்சத்திரத்துல வந்து ஏற்படக்கூடிய நன்மைகளும் எல்லா விதத்திலும் சிறப்பானவை அப்படின்றத வச்சு இத வந்து எல்லாருடைய ஆஹ் நம்ம ஜோதிட ரீதியா எல்லாருக்கும் இதை வந்து தெளிவுபடுத்தணும், தெரிய வைக்கணும் அப்படின்றத வந்து கேட்டுக்கின்னு இந்த சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.